Okay sir. Sir, இது வந்து பொதுவான ஒரு விஷயம் இருக்குது சார். இதை வந்து சேல்ஸ் சைக்காலஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சார்.
ம்.
இது வந்து சேல்ஸ் சைக்காலஜின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து பார்த்தாலே உங்களுக்கு என்ன பண்ணிடணும், இந்த கஸ்டமர் எப்படிப்பட்ட கஸ்டமர்ன்றதை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும் சார் நம்மளால. ஸோ அப்போ அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற இந்த சேல்ஸ் சைக்காலஜின்றது ஒரு பெரிய கான்செப்ட் சார் இது. ஸோ அதையும் இந்த கிளாஸ்ல ஒரு செஷனாகவே நான் கொடுத்துருக்கேன். சேல்ஸ் சைக்காலஜியை பற்றியும் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதை பற்றின ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள், சும்மா ஹிண்ட் அவங்களுக்கு வந்து அது சேல்ஸ் சைக்காலஜினா என்னன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன் சார். இப்போ வந்து கஸ்டமர்னு பார்த்தாங்கன்னா கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி இது தமிழ்நாட்டில் ஏழு கோடியே எழுபத்தொம்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஸோ இந்த ஏழு கோடியே எழுபத்தொம்பது லட்சத்து பேரையும் ஒரு அஞ்சு டைப்ல நம்ம கொண்டு வந்துட முடியும் சார். இதுதான் சேல்ஸ் சைக்காலஜி. ஸோ இது எப்படின்னா sir, logical customer, logical buyer, emotional buyer, impulsive customer, discount seeker, value seeker அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏழு கோடி எழுபத்தொம்பது லட்சம் பேரையும் ஒரு அஞ்சு டைப்புக்குள்ள கொண்டு வந்துட முடியும் சார்.
நண்பர்களே, இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். நீங்கள் அதில் வந்து பணம் கட்டி நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் உங்களுக்கு வரும் பொழுது அந்த குறிப்பிட்ட நாளில் இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் இந்த வகுப்பை பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த வகுப்பு கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஒருவேளை இந்த ஆன்லைன் வகுப்புல புக் பண்ண தெரியாத நபர்களாக இருந்தால் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு பண்ணுங்க. நன்றி.